என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வருஷத்தை துவங்கியதும் உங்களுக்கு ஒரு கேள்வி, ஆண்டவரே இந்த வருஷத்தில் நான் என்ன செய்ய வேண்டும், என்னை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறீர், என் குடும்பத்தை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறீர்? இப்படி ஒரு கேள்வியோடு கூட இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு நாளை நீங்கள் துவங்கி இருப்பீர்கள். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கூட அப்படி ஒரு கேள்வி இருந்தது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன்.
அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்குச் சொல்லப்படும் என்றார்.
பவுல் சொல்லுகிறார், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக ஆண்டவர் அவருக்கு ஒரு பெரிய பட்டியலை கொடுக்கவில்லை. பவுல், இந்த வருஷம் நீ இதை செய்ய வேண்டும், அடுத்த வருஷம் நீ இதை செய்ய வேண்டும் சொல்லவே இல்லை. நீ போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு ஆண்டு திட்டத்தை, பத்தாண்டு திட்டத்தை, இருபது ஆண்டு திட்டத்தை சில வேளைகளில் தருவார். ஆனால் நீங்கள் அன்றாடம் ஆண்டவரை பின்பற்றி நடக்கத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு குழந்தை தன் தகப்பனை தாயை அனுதினமும் நம்புவது போல நீங்கள் தேவனை அனுதினமும் நம்பி பின் செல்ல வேண்டும். இஸ்ரவேலர் நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் நடந்தார்களே, நாற்பது வருஷத்துக்கு தேவையான ஆகாரத்தை ஆண்டவர் தரவில்லை. நாற்பது வருஷம் வாங்க வேண்டிய உணவுக்கு பணத்தையும் கொடுக்கவில்லை. ஆண்டவர் அன்றாடம் அன்றாடம் வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார். தன் பிள்ளைகளை அன்றாடம் அருமையாய் தேவன் நடத்த விரும்பினார். உங்களையும் கூட இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் நடத்துவார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவனுடைய பாதத்தில் காத்திருக்கும் பொழுது அந்த நாளுக்குரிய வழி நடத்துதலை நிச்சயமாய் நீங்கள் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கு என்ன சொல்லுகிறீரப்பா? அதே போல நாளை எழுந்தவுடன் இன்றைக்கு என்ன சொல்லுகிறீர்? மறுநாள் எழுந்தவுடன் இன்றைக்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்? கேளுங்கள். ஊழியர்களே, உங்களுக்கு கூட ஓராண்டு திட்டத்தை கொடுப்பார். சில வேளைகளில் அன்றாடம் தான் வழி நடத்துவார். சில வேளைகளில் ஐந்து ஆண்டுகளுக்கு லக்குகளை தருவார். அவைகளை வைத்து ஜெபம் செய்யுங்கள். விசுவாசத்தோடு கர்த்தரோடு நடங்கள். அவர் உங்களை நல்ல பாதையில் நடத்துவார், வெளிச்சத்தில் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பவுல் உம்மை நோக்கி, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் உம்முடைய தெய்வீக திட்டத்தை அருமையாய் அவருக்கு விளக்கினது போலவே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும், இந்த காரியத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்று உம்மிடத்தில் வழி நடத்துதலுக்காய் ஜெபிக்கிற அந்த குறிப்பிட்ட காரியத்தில் ஆண்டவர் அன்றாடம் அவர்களை வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறேனப்பா. ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறவர், ஒவ்வொரு மாதமும் நடத்துகிறவர், ஒவ்வொரு வாரமும் நடத்துகிறவர், ஒவ்வொரு நாளும் நீ நடத்த உண்மை உள்ளவர் ஆயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று உம்மிடத்தில் வழி நடத்துதலையும் ஆலோசனைகளையும் கேட்டு உங்க பிள்ளைங்க நடக்க உதவி செய்யுங்கப்பா. கர்த்தருடைய வலதுகரம் கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா துதிகன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறோம்ப்பா. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் அனுதினமும் உங்களை வழி நடத்துவார், நேர்த்தியாய் நடத்துவார், நன்மையாய் நடத்துவார். பயமின்றி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்கள். ஆனால் ஒன்றே ஒன்றை தேவனிடத்தில் கேட்க மறவாதிருங்கள். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? கேட்கிற உங்களுக்கு விடை கிடைக்கும். கர்த்தரே உங்களை அற்புதமாய் நடத்துவார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.